விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம். நூற்றி இரண்டாம் திருநாமம் வ்ருஷாகபயே நமஹ. மகாபாரதத்தில் பதினேழாம் நாள் யுத்தம். அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் கடும் போர் நிலவிக் கொண்டிருந்த வேளையில் கர்ணனின் தேர் சக்கரம் சேற்றில் சிக்கிக் கொண்டது. நான் தேர் சக்கரத்தை விடுவிக்கிறேன், அதன் பின் போரை தொடருவோம், அதுவரை என்னை தாக்காதே அர்ஜுனா என்றான் கர்ணன். ஆனால் கண்ணபிரான், அர்ஜுனா, இதுதான் சரியான சந்தர்ப்பம், நீ உன் கணைகளை தொடுத்து அவனை கொல் என்றார். பாணத்தை பிரயோகிக்க தயாரானான் அர்ஜுனன். அப்போது கர்ணன், அர்ஜுனா நில், இது தர்மமாகுமா, கொஞ்சம் பொறு என்றான். கண்ணன் கர்ணனை பார்த்து, கர்ணா, உனக்கு கூட தர்மம் என்ற சொல் இருப்பது தெரியுமா? தர்மத்தை பற்றி நீ இப்போது பேசுகிறாயே. சிறுவயதில் நீங்கள் எல்லோரும் சேர்ந்து பீமனுக்கு விஷம் வைத்தபோது நீ கூறும் தர்மம் எங்கே போனது? அரக்கு மாளிகையில் பாண்டவர்களை எரிக்க திட்டமிட்ட போது நீ கூறும் தர்மம் எங்கே போனது? பொய் சூதில் பாண்டவர்களை வீழ்த்திய போது உன் தர்மம் எங்கே போனது? அபலை பெண்ணான திரௌபதியை சபை நடுவே அவமானப்படுத்திய போது இந்த தர்மத்தை பற்றி நீ பேசினாயா? இதிலெல்லாம் உனக்கு சம்பந்தமில்லை என்று கூறி தப்பிக்க பார்க்காதே. துரியோதனன் செய்த ஒவ்வொரு தவறின் போதும் நீயும் உடனிருந்தாய். பதிமூன்று வருடங்கள் தண்டனை முடிந்த பிறகும் பாண்டவர்களுக்கு ராஜ்யத்தை தர மறுத்தீர்களே, அப்போது தர்மம் எங்கே போனது? சிறுவனான அபிமன்யுவை சக்கரவியூகத்துக்குள் வைத்து பலர் தாக்கி கொன்றீர்களே, அப்போதெல்லாம் தர்மம் என்ற ஒன்று இருப்பது உனக்கு தெரியவில்லையா? உனக்கு தேவையான சூழ்நிலைகளில் மட்டும் தர்மத்தை பற்றி பேசுவாய், தேவையில்லாத சூழ்நிலைகளில் தர்மத்துக்கு விரோதமாக செயல்படுவாய். இதுதானே உன் கொள்கை என்றான். மேலும், அர்ஜுனா, திரௌபதி என்னும் அபலை பெண் அன்று அவமானப்பட்ட போது அவளுக்கு உண்டான வலியையும், அபிமன்யு என்ற சிறுவன் அநியாயமாக கொல்லப்பட்ட போது அவனுக்கு உண்டான வலியையும் இவன் உணர வேண்டும் என்றால் இப்போது நிராயுத பாணியாக நிற்கும் போது இவனை தாக்க வேண்டும். அதுவே இவனுக்கு சரியான தண்டனை என்றான் கண்ணன். அர்ஜுனன் எய்திய பாணம் கர்ணனின் கவசத்தை துளைத்து கொண்டு அவன் மார்பில் பாய்ந்தது. கர்ணன் மாண்டு போனான். கர்ணனின் உயிர் பிரியாமல் அவனது புண்ணியங்கள் காத்ததாகவும், அந்தணர் வடிவில் கண்ணன் வந்து அந்த புண்ணியங்களை தானம் வாங்கியதாகவும் பிரசித்தியாக சொல்லப்படும் கதை வியாசபாரதத்தில் இல்லை. மரணத்துக்கு பின் தன் தந்தையான சூரியனின் இருப்பிடத்தை அடைந்த கர்ணன் சூரியனிடம், தந்தையே, நான் என் நண்பன் துரியோதனனுக்கு செஞ்சோற்று கடன் தீர்க்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் போர் புரிந்தேன். ஆனால் வஞ்சகன் கண்ணன் என்னை வஞ்சித்து வீழ்த்தி விட்டானே என்று புலம்பினான்.
அப்போது சூரிய பகவான், இல்லை கர்ணா, கண்ணனை வஞ்சகன் என்று சொல்லாதே. நீ ஒரு தவறு செய்து விட்டாய். செஞ்சோற்று கடன் தீர்ப்பது சிறந்த தர்மம் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் கண்ணனோ சாமானிய தர்மங்களை விட உயர்ந்த விசேஷ தர்மமாக விளங்குபவன். கிருஷ்ணம் தர்மம் சனாதனம் என்று அதனால்தான் சொல்கிறோம். அந்த கண்ணன் என்ற விசேஷ தர்மத்துக்கும் செஞ்சோற்று கடன் தீர்த்தல் என்ற சாமானிய தர்மத்துக்கும் முரண்பாடு வருகையில் விசேஷ தர்மத்தை கை கொள்ள வேண்டும். நீ அதை விட்டுவிட்டு சாமானிய தர்மத்தை கை கொண்டு விசேஷ தர்மத்தை கைவிட்டாய். அதனால்தான் அழிந்தாய். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பது உயர்ந்த தர்மம்தான். அதற்காக இரண்யனின் பேச்சை கேட்டு பிரகலாதன் நடந்தானா? நரசிம்மர் என்ற விசேஷ தர்மத்தை அல்லவோ கை கொண்டான். விபீஷணனும் தன் அண்ணன் ராவணனுக்கு நன்றி பாராட்டுதலாகிய சாமானிய தர்மத்தை விட்டு விசேஷ தர்மமான ராமனை வந்து பற்றவில்லையா? தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை என்பதற்காக கைகேயியின் ஆசைக்கு பரதன் உடன்பட்டானா? மகனே, சாமானிய தர்மங்களை நிச்சயம் பின்பற்ற வேண்டும் என்பதில் ஐயமில்லை. ஆனால் விசேஷ தர்மத்தோடு அதற்கு முரண்பாடு ஏற்படும் சூழ்நிலையில் விசேஷ தர்மத்தையே முக்கியமாக கைக்கொள்ள வேண்டும். அவ்வகையில் கண்ணனே அனைத்து தர்மங்களுக்கு சாரமான விசேஷ தர்மம் என உணர்வாயாக என்றார். வடமொழியில் விருஷம் என்றால் தர்மம் என்று பொருள். விருஷாகபிகி என்றால் தர்மமே வடிவானவர் என்று பொருள். கர்ணனுக்கு சூரியன் உபதேசித்தபடி தர்மமே வடிவானவராக திருமால் விளங்குவதால் விருஷாகபிகி என்றழைக்கப்படுகிறார். அதுவே சஹஸ்ரநாமத்தின் நூற்றி இரண்டாவது திருநாமம் விருஷாகபயே நமஹ என்ற திருநாமத்தை தினமும் சொல்லி வந்தால் முரண்பாடான சூழ்நிலைகளில் நாம் சிக்கிக்கொள்ளும் போது சரியான முடிவெடுக்கும் ஆற்றலை திருமால் நமக்கு தந்தருள்வார். ஓம் நமோ நாராயணாயா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.